ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எந்த ஒரு மந்திரத்தையும் மீண்டும் மீண்டும் சொல்லி வந்தால் அதற்கு தெய்வீக சக்தி ஏற்பட்டு அது கவசம் போல் இருந்து நம்மை காப்பாற்றும் என்பார்கள். ஆனால் சில தெய்வீக தன்மை வாய்ந்த மந்திரங்களை ஒரு முறை சொன்னாலும் காதுகளால் கேட்டாலும் அல்லது எழுதியோ எந்திரமாகவோ உடன் வைத்திருந்தாலும் அனைத்து விதமான நன்மைகளையும் ஈர்க்க துவங்கிவிடும். கர்ம வினைகள் இந்த மந்திரங்களை தொடர்ந்து படிக்க விடாது. அதனால் எழுதி உடன் வைத்து கொள்ளலாம் அல்லது எழுதி வீட்டில் நம்முடைய கண்ணுக்கு தெரியும்படியான இடங்களில் ஒட்டி வைத்து எப்போதும் கண்ணில் பட்டாலும் படித்து கொண்டே இருக்கலாம். இப்படி சொல்ல சொல்ல வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை காண முடியும். எதை செய்தாலும் 4 பேரின் துணை தேவை என நம்முடைய முன்னோர்கள் சொல்வதை கேட்டிருப்போம். அதிலும் சொந்த பந்தங்கள் தேவை என்பார்கள். நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களை விட ஆன்மீக பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் வாழ்க்கை சிறக்கும் என்பது ஆன்றோர்களின் கருத்து. அப்படி அனைவரும் அனைத்து விதமான நலன்களையும் பெற வேண்டும் என்பதற்காக பாம்பன் சுவாமிகள் அருளிய எத்தனையோ பாடல்களில் முக்கியமானதுதான் இந்த 4 பந்தங்கள். அவற்றை தினமும் படித்தாலும் உடன் வைத்திருந்தாலும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். 64 வகையான கைகளில் ஒன்றுதான் சித்திரக்கலை. சித்திரமும் தெளிவாக கண்ணுக்கு தெரிய வேண்டும். அதற்குள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எழுத்துக்களை அடுக்க வேண்டும். அதைவிட அதிகமான எழுத்துக்களை பாடலில் பயன்படுத்த வேண்டும். அந்த பாடலும் அழகான பொருள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். இந்த வகையான கவியை சித்திரக்கவி என்று சொல்வார்கள். சித்திகள் கை வந்தவர்களுக்கும் மட்டுமே இது சாத்தியப்படும். அப்படி முருகப்பெருமானின் அருளையும் தரிசனத்தையும் பெற்ற பாம்பன் சுவாமிகள் அருளியதுதான் மயூரபந்தம், கமல் பந்தம், சாஸ்திர பந்தம், ரதபந்தம் என்னும் 4 பந்தங்கள். இவை ஒவ்வொன்றும் 4 வரிகள் கொண்டதாக இருந்தாலும் மகா மந்திரங்கள். இவற்றை தொடர்ந்து சொல்லி வந்தால் மிகப்பெரிய சக்தி உண்டாகும். மயூரபந்தம். இந்த பந்தத்தை தொடர்ந்து படித்து வந்தால் அனைத்து வகையான பகையும் விலகும். மந்திர தந்திர பில்லி சூன்ய ஏவல் பிணி என எந்த தீய சக்திகளும் நம்மை நெருங்காது. அனைத்து விதமான பிரச்சனைகளும் தோஷங்களும் நீங்கும். காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கமலபந்தம். இந்த பந்தத்தை தொடர்ந்து படித்து வந்தால் மனதில் இருக்கும் பயம் பதற்றம் நீங்கும். மன அமைதி கிடைக்கும். தூங்க செல்வதற்கு முன் 6 முறை சொல்லிவிட்டு தூங்கினால் இரவில் நிம்மதியான தூக்கம் வரும்.
சஸ்திரபந்தம். இந்த பந்தத்தை தொடர்ந்து 27 முறை சொல்வது சிறப்பு. இந்த பாடலை பாடி வந்தால் தொழிலில் வெற்றி கிடைக்கும். பதவி உயர்வு, செல்வம் ஆகியவை கிடைக்கும். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு இருக்கும் கடன் தொல்லை நீங்கும். வலிமையான மந்திர சக்தி உருவாகும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரும். ரதபந்தம். இந்த பந்தத்தை தினமும் படித்து வந்தால் உடன் வைத்திருந்தாலும் வாகன விபத்துக்கள் ஏற்படாது. வாகன விபத்துக்கள் பற்றி பயம் நீங்கும். பயணத்தின் போது எந்த ஆபத்தும் நெருங்காமல் காக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.